கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி வேளாங்கண்ணியில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து உற்சாக நடனமாடி கொண்டாட்டம். பேரணியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. நாகப்பட்டினம் மாவட்டம் உலக பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிறிஸ்துமஸ் தாத்தாக்களின் பேரணி இன்று நடைபெற்றது. வேளாங்கண்ணி விடியற்காலை விண்மீன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்ட பேரணியை பேராலய அதிபர் இருதயராஜ் சிறப்பு பிரார்த்தனை செய்து தொடங்கி வைத்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள், பெண்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமிட்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்து பாடல்களுக்கு ஆடி பாடி மகிழ்ச்சியுடன் வேளாங்கண்ணி நகரில் ஊர்வலமாக வந்தனர். பேருந்து நிலையம் கடைவீதி வழியாக வேளாங்கண்ணி மாதா பேராலய முகப்பில் நிறைவு பெற்றது. பேரணியை நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கண்டு களித்தனர். இதில் பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ், உதவி பங்குத்தந்தை பரிசுத்தம், கன்னியாஸ்திரிகள் மற்றும் மக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்று வேலை நகரிலே இந்த மாலை பொழுதில் அனைத்து அன்பியங்களும் பங்கும் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா அவர்கள் வழியாக அனைவரும் ஊர்வலமாக சென்று இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். இதனுடைய நோக்கம் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும், குழந்தை இயேசு கொண்டு வருகின்ற அமைதி சமாதானம் அனைவரிடமும் இருக்க வேண்டும் என்பதை வெளிக்காட்டுவதற்காகத்தான் இதை செய்கிறோம். இது ஒரு மகிழ்ச்சியின் விழா என்பதை உலகமே அறியும். ஆகவே அந்த மகிழ்ச்சி மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொன்ன அந்த நற்செய்தியை வெளிக்காட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு ஊர்வலத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம். இதில் அன்பியங்கள் எல்லாம் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ஆறு ஏழு மண்டலங்கள் அதை சார்ந்த மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த ஊர்வலத்திலே, மகிழ்ச்சியான ஊர்வலத்திலே தாத்தா வேஷமிட்டு அனைவரும் கலந்து கொள்ளுகிறோம். இதனுடைய நோக்கம் அனைவரும் மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ வேண்டும் என்பதுதான்.
ஃபாதர், இப்போ ஒரு மாசமா இப்போ நம்ம கொண்டாடி இருக்கோம்ல ஃபாதர், இந்த ஒரு மாதத்துல இன்னைக்கு என்ன மாதிரி நம்ம இப்போ கொண்டாடுறோம் வித்தியாசம்?
ம் இது ஏறக்குறைய நான்கு வாரங்கள் கிறிஸ்து பிறப்பு விழாவிற்காக பங்குத்தந்தையோடு சேர்ந்து நாங்கள் ஜெபித்து இந்த விழாவை ஆரம்பித்திருக்கிறோம். இன்று இந்த விழாவை இறைவன் நெருங்கி வந்துவிட்டார். நாம் இன்னும் நம்மை தயாரிக்க வேண்டும், இன்னும் அவரை நெருங்கி செல்ல வேண்டும். மகிழ்வை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்தையும் இன்னும் இந்த இரண்டு மூன்று நாட்களிலே நீக்கி அனைவரும் மகிழ்வோடு இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுவதற்காக இந்த ஊர்வலத்தில் இன்று நாங்கள் சிறப்பாக இந்த ஊர்வலத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். பிறகு திருப்பலியோடு இது முடிந்து பிறகு ஒரு சிறிய கூட்டமும் நடைபெறும். அதிலும் நாங்கள் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவைத்தான் மகிழ்வோடு கொண்டாட இருக்கின்றோம். இந்த செய்தியைத்தான் நாங்கள் அனைவருக்கும் தெரிவிக்கின்றோம்.